ம்.
31/7/2025 பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறது நம்ம அமெரிக்க அதிபர் செஞ்ச வேலையை பற்றி தான்.
ம்.
இந்தியாவுக்கு வரி அதிகமாக விதிச்சிட்டாரு. இப்போ பொருளாதாரத்தில் பெரிய சிக்கல் வரும், மக்களுக்கு ஒரு பயம் இருக்கு.
ம்.
இது என்ன நடக்க போகுது சார்?
இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு மெயினான காரணம் என்னன்னா, சனி வக்கரகதியாக இருப்பது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர் இருக்காரு. அவர் வந்து ஒரு டிப்பிக்கல் ஒரு வியாபாரி. எப்ப இது நிவர்த்தி ஆகும் அப்படின்னா, வக்கர நிவர்த்தி காலங்கள்ல இந்த செய்திகள் என்ன வரும் அப்படின்னா,
தங்கத்துக்கு நீ ஒரு பதிவு போட்டிருந்தீங்க. என் நினைவு சரியா இருக்கும்னா, நகையை விற்க சொல்லி நகையை விற்க சொல்லி விளம்பரம் அதிகமாக வந்துட்டு இருக்கு. தயவு செஞ்சு யாரும் நகையை விற்க வேணாம். 4500 to 5500 விற்கிற நகை வந்து கிட்டத்தட்ட 10,000 15,000 நோக்கி போக போகுது அப்படின்னு போட்டிருந்தீங்க.
ஆமா.
தங்கத்தின் விலை இப்படி ஏறிக்கிட்டே தான் இருக்குமா சாமி? 1 லட்சம் வரப்போகுதுன்றாங்க, உண்மையா?
உண்மை. என்ன காரணம்? ஜோதிட ரீதியான காரணம் என்ன அப்படின்னா, ஜோதிட குரு வந்து
2023ல ஒரு விஷயம் எழுதிருந்தீங்க, artificial intelligence என்னும் அரக்கன் உருவாகி விட்டான் அப்படின்னு போட்டிருந்தீங்க.
ஆமா.
இது என்ன பாதிப்பு கொடுக்க போகுது சாமி? எந்த இண்டஸ்ட்ரியெல்லாம் ஃபெயில் ஆக போகுது?
இந்த மாதிரி AI மாதிரி ரொம்ப ஸ்மார்ட்டஸ்ட் இதெல்லாம் வரும்ட்டு. அப்போ ஒரு பயங்கரமான ரெவல்யூஷன் நடக்கும்.
இந்த AI என்னென்ன இண்டஸ்ட்ரி பாதிக்க போகுது? சுகமே சொல்ல சார்,
சுகமே சொல்க. வணக்கம். சொல்லுங்க.
நிறைய விஷயங்கள் நீ பேச போறோம் சார்.
சரி.
ஏன்னா முண்டேன் astrology பத்தி பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு கணிப்பு எழுதுவீங்க.
சரி. ஆமா.
அது பார்த்தா ஒரு 5 வருஷம் கழிச்சு நடக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேச போறோம்.
சரி. ம்.
31/7/2025 பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறது நம்ம அமெரிக்க அதிபர் செஞ்ச வேலையை பற்றி தான்.
ம். சரி.
இந்தியாவுக்கு வரி அதிகமாக விதிச்சிட்டாரு.
சரி.
அடுத்து பாகிஸ்தானுக்கு வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ண போகிறோம், அங்கேருந்து பெட்ரோலை நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறவங்க சொல்லியிருக்காரு.
ம்.
இப்போ பொருளாதாரத்தில் பெரிய சிக்கல் வரும், மக்களுக்கு ஒரு பயம் இருக்கு.
ம். சரி.
முண்டேன் astrology யில் கரெக்டாக முகூர்த்தத்தை குறித்து பார்த்து இது என்ன நடக்க போகுது, என்ன நடக்கும் அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாக சொல்லிடுவீங்க.
ம். சரி. ம்.
இது என்ன நடக்க போகுது சாமி?
இந்த பொருளாதாரத்தில் இந்த ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா அமெரிக்காவுடைய சந்தை உடைய பலங்கிறது இவ்வளோ அவ்வளோ கிடையாது, எனார்மஸ் ஆனது. அதே மாதிரி யூஎஸ் டாலரோட வேல்யூங்கிறது பல இது வந்து எல்லா நாட்டுடைய பணத்தையும் பொருளாதாரத்தையும் நிர்ணயிக்கிறது. நம்ம இப்போ வந்து ஒரு பொருளாதார நிபுணராக இல்லை, இது ஒரு ஜோதிடராக நம்ம வந்து இதை பார்க்க போகிறோம்.
ஆமா ஆமா.
ஒரு ஆமாம்,
ஈவன் தோ நீங்க ஒரு pilot, நான் 2 3 வாட்டி சொல்லிடுறேன், pilot இது உங்க பேஷனா எடுத்து பண்றது பயங்கரமா பண்றீங்க.
ட்ரேடராக. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா இது வந்து பொருளாதாரங்கிறத இதை வந்து நம்ம ஜோதிட ரீதியாக தான் பார்க்குறோம், ஒரு பொருளாதார இதில் அப்படி இப்படிலாம் இல்லை.
ம்
சரி, இப்போ இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு மெயினான காரணம் என்னென்னா, சனி வக்கரகதியாக இருப்பதும் புதன் வக்கரகதியாக இருக்கிறது.
ம் ஆமா.
இது ரெண்டனுடைய தாக்கம் வந்து பொருளாதாரத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தும். சனி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே ஒரு இப்போ ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரியான விஷயத்தில் இருந்து ஒரு தொழில் ஒன்று தொடங்க போகிறீங்க, பெரிய தொழிலாக தொடங்க போகிறேன் அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் சனியை தான் மெயினாக பேஸ் பண்ணியே உங்களுடைய பிளானை வந்து ஆரம்பிக்கணும். சனியை வச்சு தான், சனியினுடைய இயக்கத்தை வச்சு தான் உங்களுடைய, அதாவது எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா விரய சனி அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் நான் காசு பண்ணக்கூடாது அப்படின்னு. விரய சனியில் தான் நீங்கள் முதலீடுகள் செய்யக்கூடாது, ஷேர் மார்க்கெட் போகக்கூடாது, இதெல்லாம் சொல்லுவாங்க.
முதலீடு பண்ணக்கூடாது.
நீங்கள் லாங் டேர்ம் எதுவோ அதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் சனி பகவானை வந்து அந்த சனிங்கிற பிளானட்டை நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களை ரொம்ப தூரத்துக்கு எடுத்து போகும். இப்போ உதாரணத்துக்கு என்னன்னு கேட்டால் சனியினுடைய பலத்தை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஒருத்தரை ஓடுங்க அப்படின்னு சொல்கிறோம், அவர் ஓடுறாரு. எவ்வளோ தூரம் ஓடுவார்? இங்கேருந்து தாம்பரம் வரைக்கும் கண்டினியூஸாக ஓடுவாரா? சரி, அவ்வளோதான் முடியும் அவரால். அதுக்கு மேலே அவர் உட்காந்துருவார், முடியாதுன்ட்டு. சரி, ஒருத்தர் நடந்து போங்க அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து கன்னியாகுமரி வரைக்குமே நடைப்பயணம் போகிறவங்க இருக்கிறாங்க.
ம் ம்
என்ன கன்னியாகுமரிந்து கிளம்பி இது வர்றதுக்கெல்லாம் இருக்கிறாங்க. அது மாதிரி இந்த நடைங்கிறது சனி வந்து அதுதான் நிதானமாக கன்சிஸ்டன்சி அப்படிங்கிற ஒரே வார்த்தைக்கு பிளானட் வந்து சாட்டன் தான், சனியினுடைய அந்த இது. அப்போ லாங் டேர்முக்கு நீங்கள் பொருளாதார முன்னேற்றங்களை பற்றி நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா, முதலீடுகளுக்கு யோசிக்கிறீங்க அப்படின்னா அந்த சனி தான். அந்த சனி வக்கரகதியாக இருக்குது, அதுலேயும் சுயசாரத்தில் வக்கரகதியாக இருக்குது. அதனால தான் என்னென்னா உல்டாவான டிசிஷன். நம்ம என்ன ஒன்று நினச்சிட்டு இருந்தோம், அவர் ஒன்று சொல்கிறார். இப்போ அவங்க எல்லாம் மற்ற எல்லா கண்ட்ரிஸும் நினச்சது இந்தியாவுக்கு வந்து ஒரு கன்செஷன் இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அவர் பண்ணல. அதுக்கு நான் காரணம் என்னென்னா முன் சூழ்நிலைக்கு இப்போ வந்து சனி வக்கரகதி ஆனது, புதன் வக்கரகதி ஆனது, இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். புதன் தான் வியாபாரம், வணிகம். அவர் america அதிபர் ட்ரம்ப் அவர் இருக்கார், அவர் வந்து ஒரு டிப்பிக்கல் ஒரு வியாபாரி அப்படிதான். அவன் அங்கே வந்து இருக்கக்கூடிய அவங்க எல்லாருக்குமே தெரியும், நமக்கும் தெரியும் அது. அவர் வந்து அவர் பேஸே அப்படிதான். அவருடைய ஏர்லைன்ஸு, அவருடைய ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்னு பயங்கரமான பிஸ்னஸ் ப்ராசஸ், தாட் ப்ராசஸ் இருக்கிறவர். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய குஜராத்திஸ், அங்கே இருக்கக்கூடிய குஜராத்திஸ் எல்லாமே பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஒரு இதில் இருக்கிறவங்க. இப்போ இது என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, பிஸ்னஸுக்கு இருக்கிற பிளானெட்டு அப்படின்னா கமிஷன், தரகு, ஏஜென்சி, பணம், பண மதிப்புகள் வந்து மாற்றங்கள், அதான் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அந்த பரிவர்த்தனைகள், இது எல்லாமே புதன் சனியை சார்ந்தது.
ம்
ஷேர் மார்க்கெட்டுங்கிறது அந்த ராகு கேதுல போகிறது, மேலையும் கீழையுமா போகிறது. இந்த புதனோட சனி சேரக்கூடிய நேரத்தில் தான் இந்த பிக்கப்பெல்லாம் நல்லா இருக்கும். மார்க்கெட்டை ஏற்றி கொண்டு போகிறது, மார்க்கெட் ஏறிடுன்னு எல்லாரும் நம்ப இந்த ராகு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயம் இல்லை, ஆனால் இருக்கிற மாதிரி காட்டுறது. அந்த மாதிரி ஒரு ஒரு மாயாஜாலத்தை செய்கிறவர். நல்ல புதனோட குருவோடெல்லாம் சேரும்போது அந்த தாக்கத்தில் ஏற்படுறது நிஜமாவே நடக்கும். அந்த இல்லூஷனாக இருக்காது, ஒரு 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 மாயை மட்டுமே இருக்காது, அதில் உண்மை இருக்கும்.
ம்
இப்போ ஓடுறது வந்து ராகு ஓடுறது குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. அது இப்போ அப்போ வந்து ராகு யாருடைய நட்சத்திரமெல்லாம் ஏறுறாரோ அதை அந்த விலையெல்லாம் ஏற்றிக்கிட்டே போவார்.
அதே மாதிரி குரு வந்து எதோடெல்லாம் சேர்றாரோ அதனுடைய விலையை வந்து ஏற்றம் செய்வார். அதை வந்து இன்னொன்று மக்களுக்கு பயனுள்ளதாக மாற்றுவார். இப்போ கோச்சாரத்தில் பாருங்கள், கோச்சாரத்தில் சனி வக்ரகதியாக இருக்குது. அப்போ வந்து லாங் டேர்ம் ப்ராசஸுக்கு இருக்கக்கூடியது பெரிய இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து அவங்களுடைய செட்பேக்கை வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆஹா, இது இப்போ இறங்கும் போல் இருக்கு, நமக்கு கன்செஷன் கிடைக்காதுன்னு. அடுத்து புதன் வந்து என்னென்னா வக்ரகதியாக போகுது.
நிமிஷம்.
இதனால் இந்த எக்ஸ்சேஞ்ச் ப்ராசஸ் எல்லாம் கொஞ்சம் மந்தகதியாகவோ இல்லை நினைத்ததுக்கு எதிர்மாறானதாகவோ இருக்கும். சரி, அப்போ என்ன, அப்போ சிம்பிளாக சொல்லலாம், எப்போ இது நிவர்த்தி ஆகும் அப்படின்னா வக்கர நிவர்த்தி காலங்களில் இந்த செய்திகள் என்ன வரும் அப்படின்னா, america தன்னுடைய வரியை குறைத்து விட்டது, எக்ஸ்சேஞ்சு வந்து குறைச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா ஐடென்டிஃபை பண்ணலாம்.
ம்.
அது அந்த மாதிரியான நேசஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும்.
அது குத்து மதிப்பா எவ்வளோ காலங்க?
180 days, 180 days 6 மாதத்தில் டெஃபினட்டாக ஒரு சேஞ்சு வந்து வரி குறைப்பு, அந்த மாதிரியான நமக்கான இந்தியர்களுக்கான சலுகைகள் இதெல்லாமே நம்ம ஜோதிட ரீதியாக எதிர்பார்க்கலாம் america கிட்ட இருந்து.
180 days. ஆ. ம். ம்.
அடுத்தது இந்த என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜூபிட்டர் தான் டாலர்ஸுக்கும் பவுண்ட்ஸுக்கும் மேஜராக இம்பேக்ட் கொடுக்குறது.
குரு. ம்.
குரு வந்து டாலருடைய வளர்ச்சி, குருவும் ராகுவும் மாதிரியாக சேர்ந்ததுன்னா அது டாலருக்கான இம்பேக்டை கொடுக்கும். வெறும் ஜூபிட்டர் வந்து பவுண்ட்ஸோடதை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும், கோல்டோடதை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும்.
6 மாச காலம் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு 16வது நாள் இன்னிலிருந்து, அதாவது இன்னிலிருந்து, அதாவது நீங்கள் கூட எக்ஸ்பெக்ட் ஆகஸ்ட் எண்டு, ஆகஸ்ட் எண்டில் வந்து நீங்கள் ஒரு சேஞ்சு, அந்த ரெடியூஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான இதை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி ஏதாவது மாற்றம் வருமா சார்? இன்னையிலேருந்து. ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும்.
ஏதாவது ஒரு பாசிட்டிவான மாற்றம் இந்தியர்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அது மூலமாக பங்கு சந்தைகள்லேயோ இல்லை வந்து பொருளாதாரத்திலேயோ நமக்கான சலுகைகள் கிடைக்கிறதுக்கும் ஒரு சேஞ்சஸ் நடக்கிறதுக்கான ஒரு சின்ன இது இருக்குது. கன்ஃபார்ம்டான ஒரு நமக்கான சலுகைகளும் இதுவும் மாற்றங்கள் வந்து நிச்சயமாக உண்டு. அது 6 மாதத்தில் சனி வக்கர நிவர்த்தி ஆகும்போதும் புதன் இப்போ வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய காலத்துலேயும் உங்களுக்கு அது சரியாக வந்துடும். ஆமாம், நிச்சயமாக சரியாகும்.
நிச்சயமா, நிச்சயமா சார்.
அப்புறம் நீங்கள் முக்கியமாக பேசிட்ட ஒரு விஷயம் சொன்னீங்க, அமெரிக்கன் வரி சலுகை காமிக்கலை அப்படின்னலாம். ஒரு புதிய பணம் வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லி நான் 2016 எழுதியிருக்கேன். புதிய கரன்சி உருவாகும்னா அது மாதிரியான பிரிக்ஸிட் மாதிரியான இது விஷயம் சம்பவமெல்லாம் நடந்துச்சு, ஈரோ இது. இப்போ அதே மாதிரியான சூழ்நிலை திருப்பி வருது.
ம். ம்.
அப்போ இந்த ஒரு பர்டிகுலர் நாடுகள் சேர்ந்து கூட்டமைப்பாக டாலருடைய மதிப்பை இறக்கலாம் வருங்காலத்தில்.
இனி வருங்காலத்துல முந்தைய நடக்க போகுது.
அது வருங்காலங்கிறது இன்னும் ஒரு 2.5 வருஷத்துலேயே இருக்கு.
ஆ, ஆ. ம்.
டாலருடைய மதிப்பு இறங்க இறங்க உங்களுக்கு வந்து அந்த சலுகைகள் நமக்கு கொடுத்து தான் ஆகணும். அந்த வியாபாரத்தை வந்து அவங்க தக்க வச்சுக்கிறதுக்கான நடவடிக்கைகளில் தான் எடுப்பாங்க. ஏன்னா குரு வந்து பலம் பெற்று இருக்கக்கூடிய காலத்தில் அந்த டாலரும் பவுன்ஸும் இந்த பலமாக இருக்கும்.
அது அது இறங்க விட்டு இறங்க உடனே தங்கத்தினுடைய விலை சரியுது அப்படின்னா நம்மளுடைய பணத்தின் மதிப்பு அதிகரிக்குதுன்னு அர்த்தம். டாலருடைய மதிப்பு வந்து குறைய ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம்.
ம். ம்.
ஸோ அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு அந்த அந்த டிஸ்ட்ரிபியூஷன் நடக்கும். இப்போ அடுத்த பணமானது உருவாகும். ஒரு புதிய பணம் ஒரு குறிப்பிட்ட நாடுகளுக்கு மத்தியில் புழங்குறது அப்படிங்கிறது வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
சாமி, இதே போல தான் தங்கத்துக்கு நீ ஒரு பதிவு போட்டிருந்தீங்க. என் நினைவு சரியா இருக்கும்னா நேற்று நைட் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஓகே.
2023 அக்டோபர் மாதம் போட்டீங்க. நகையை விற்க சொல்லி நகையை விற்க சொல்லி விளம்பரம் அதிகமாக வந்துட்டு இருக்கு. தயவு செஞ்சு யாரும் நகையை விற்க வேணாம். இப்போ பணம் இருந்தால் நகையை வாங்கி போடுங்க. ஏன்னா 4500 to 5500 விற்கிற நகை வந்து கிட்டத்தட்ட 10,000 15,000 நோக்கி போக போகுது அப்படின்னு போட்டிருந்தீங்க.
ஆமாம்.
நீங்க எந்த முகூர்த்தத்துல சொன்னீங்கன்னு தெரியல, இன்னைக்கு அப்படிதான் போயிருச்சு.
<laughs>
தங்கத்தின் விலை இப்படி ஏறிட்டே தான் இருக்குமா சாமி? 1 லட்சம் வரப்போகுதுட்டாங்க உண்மையா?
உண்மை. தங்கத்துடைய விலை வந்து நிச்சயமாக ஒரு இப்போலேருந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போகிறதுக்கு எப்படியும் ஒரு 10% வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்குது. என்ன காரணம்? ஜோதிட ரீதியான காரணம் என்ன அப்படின்னா, ஜோதிட குரு வந்து என்ன ஆகுன்னா, அடுத்தது இப்போ இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்காரு. சும்மாவே ராகுவோட நட்சத்திரத்துல ஏற்றங்களை ஏற்படுத்தும்.
ம்.
அதுக்கு அடுத்து அதான் ராகு இருக்கக்கூடிய கிரகமும் ராகுவின் நட்சத்திரம் வாங்கின கிரகமும் அந்த காரகத்தில் வந்து ஏற்றத்தை சந்தையில இருந்து ஏற்படுத்தும். இப்போ புதனெல்லாம் ராகு சாரம் போகுது அப்படின்னு சொன்னால் பயிர்களுடைய இப்போ தேங்காவோட விலை ஏற்றம் நடந்துச்சு பாருங்க.
ம்.
அப்பெல்லாம் வந்து புதன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போனதுக்கான, புதன் வந்து தேங்காயை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த செவ்வாய் வந்து தக்காளி. இப்போ ஒரு ஒரு பிளானட்டுக்கும் ஒரு ஒரு காரகம் இருக்குது. இப்போ குரு தான் தங்கத்துக்கு மெயினான காரகம். குரு போகிற நட்சத்திரமே ராகுவோட நட்சத்திரம். அப்போ ராக்கெட் மாதிரி ஏறாமல் என்ன செய்யும்? அது ஏறும். எப்பையிலேருந்து இறங்க ஆரம்பிக்கும்னா, எப்போ புனர்பூசத்தை விட்டு குரு இறங்குகிறாரோ அன்றிலிருந்து தங்கத்தோட வேற இறங்க ஆரம்பிச்சிடும். அது மாத்திரம் இல்லை, நானும் நீங்களும் இருப்போமா என்ன தெரில. இப்போ நிறைய பேர் நம்ம இல்லாத ஒரு 400 வருஷம் கழிச்செல்லாம் ப்ரிடிக்ட் பண்ணுறாங்க.
ம். ம்.
நம்ம இப்போ தெரியாது. ஆனால் தங்கத்தின் உடை பயங்கரமாக சரிஞ்சிடும். அதுக்கான மதிப்பே வந்து ரொம்ப இப்போ இல்லை. நானும் நீங்களும் இருக்க போகிறோமா என்ன தெரியும். குறைஞ்சபட்சம் ஒரு 50-60 வருஷம் கூட ஆகலாம்.
ஆமா, இப்பதான் ஆர்டிபிஷியல் gold நாங்க 5000 கிலோ கண்டுபிடிக்க போறோம்னு சொல்லிட்டு இருக்காங்களே.
இப்போ அதையும் எழுதியிருக்கேன் நான், அது எப்போ அது சரியும் அப்படின்னு சொல்லி.
ஆ.
தங்கத்தின் விலை வந்து சரிஞ்சிரும், ஆல்டர்னேட்டிவ் மெட்டல்ஸ் மாதிரி எல்லாம் வந்துடும். தங்கத்தின் மேலே மக்களுக்கு இருக்கக்கூடிய சேமிப்புங்கிறது மாறிடும். ஏன்னா குரு வந்து இறங்கிடுவார்.
ம்.
குரு இறங்கினா உங்களுக்கு தங்கத்தோட ரேட்டும் வந்து குறைய ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
ஆமாம், குரு கேதுவோடு சேரும்போது இந்த தங்கத்தினுடைய ரேட்டை இன்னும் வந்து குறைச்சிரும். எங்கேயாவது தங்கமானது ஒரு இது வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ரிசோர்ஸ் கிடைக்கிறதுக்கு தங்கத்தை வந்து அதிகமாக பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய ரிசோர்ஸ் வந்து ஜாஸ்தி ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது.
ம். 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 ம்.
அதனால் அடுத்து ஒரு பணத்தை எதிர்பார்க்கலாம், ஒரு புதிய கரன்சியை எதிர்பார்க்கலாம். சின்ன அளவில் புழங்கக்கூடிய நாடுகளுக்கு மத்தியில் சின்ன அளவில் புழங்கக்கூடிய கரன்சியை நம்ம எதிர்பார்க்கலாம். ஒன்று.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. இதே போல இன்னொரு முக்கியமான கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்கணும். 2023 தான் நினைக்கிறேன், இருந்தாலும் நான் போட்டுருவேன் நம்ம உறவுகளுக்கு.
ஆமாம்
நீங்க எப்ப எழுதுனீங்கன்றதை போட்டு அந்த டேட்டையும் மென்ஷன் பண்ணிடுவேன், அவங்க பார்த்துக்கட்டும்.
ஆமாம், அது தெரியல. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபேஸ்புக் முகநூலில் எழுதுறதுனால உறவுகளுக்கு தெரியணும்.
ம்.
2023 ஒரு விஷயம் எழுதிருந்தீங்க. ராகு என்பது தலை, கேது என்பது உடல், இரண்டும் சேராமல் இருந்தது.
உடலில்லா தலை.
இப்பொழுது சேர்ந்து artificialintelligence என்னும் அரக்கன் உருவாகி விட்டான் அப்படின்னு போட்டிருந்தீங்க.
ம். ஆமா, ஆமா.
அப்ப யாருக்கு அது பெருசா தெரிஞ்சிருக்காது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ChatGPT ஏஐன்ற அளவுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா. ஆ.
இது என்ன பாதிப்பு கொடுக்க போகுது சாமி? எந்த இண்டஸ்ட்ரிலாம் ஃபெயில் ஆக போகுது?
ஆமா.
ஏன்னா ஆல்ரெடி ஒரு கம்பெனி நிறைய பேர்த்த வெளியில அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
இது மாதிரி பாதிப்புகள் தொடர போதா?
ம். ம். அதாவது இந்த ராகு உடைய கேது வந்து நாலேஜ் அதை வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அதனுடைய இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அதுதான் புதுமையை ஏற்படுத்தக்கூடியது, அதுதான் வந்து வளர்ச்சியையும் ஏற்படுத்தும்.
ராகு இதுதான்.
ராகு கேது தான் எதுனா அறிவியல் ரீதியான வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம். இப்போ டெஸ்ட் டியூப் பேபிங்கிறாங்க, அந்த டியூப்னு வருது பாருங்க அதுலேயே என்ன, அது வந்து ஒரு நவீனத்துவமான ஒரு விஷயம்.
ம். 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 ம்.
அந்த விஷயங்களெல்லாம் வந்து இந்த ராகு கேதுவோடைய இம்பேக்ட் தான் ரொம்ப ஜாஸ்தி. அந்த ராகு கேது வந்து இந்த பூமியை வந்து முழுசாக ஆக்கிரமிச்சிருக்கு. எப்படின்னா நுண் கதிர்களால் ஆக்கிரமிச்சு. அதனால தான் வந்து என்னன்னா இந்த முன்னாடி நடந்த பலன்களுக்கும் இப்போ நடக்கிற சொல்லி நடக்கிற பலன்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. முன்னாடி கிரகங்களுக்கு ஒரு பலன்கள் சொல்லுவாங்க, அப்போ அதனுடைய இம்பேக்ட் ஒரு மாதிரி இருந்துச்சு.
ம்.
இப்போ வந்து இந்த இம்பேக்டுக்கு வேரியேஷன் நடக்கிறதுக்கான முக்கியமான காரணம் வந்து இந்த ராகு கேது தான். அது அப்போவே வந்துடுச்சு.
ம்.
இப்போ ஒரு ஒரு தடவையும் இந்த ராகு கேது நட்சத்திரத்துலையும் கேது ராகு நட்சத்திரத்துலையும் மாறும்போது ஒரு பெரிய புதுமை உருவாகும், ஒரு புதிய டெக்னாலஜி உருவாகும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி இப்போ 2022 வாக்கில் 2023 வந்து ராகு கேது வந்து இந்த ராகு கேது நட்சத்திரம் கேது, அதாவது அஸ்வினிலையும் சுவாதியிலையும் கேது ராகு இருந்துச்சு. அதனுடைய இம்பேக்ட் தான் நான் எழுதியிருந்தேன், இந்த மாதிரி AI மாதிரி ரொம்ப ஸ்மார்ட்டஸ்ட்டு இதெல்லாம் வரும்ன்ட்டு.
ம். ம்.
2015லேருந்து எழுதிட்டு இருக்கேன். ட்ரோன் வந்து இந்தியாவில் ஈசல் மாதிரி பறக்க ஆரம்பிக்கும், உலகம் முழுக்க பறக்க ஆரம்பிக்கும்னு சொல்லி.
ம். இப்பயே நீங்க அந்த கல்வியை தான் எடுக்க சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், அதை பற்றி படிக்கிறது அது மாதிரியான இது எல்லாமே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ட்ரோன் மாதிரியான விஷயமெல்லாம் கேதுவுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியது. ராக்கெட் மாதிரியான விஷயம்லாம் முழுக்க ராகுவனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிற ப்ரொஜெக்டைல்ஸில் நான் சொல்கிறது ஒரு ஏர்கிராஃப்ட் மாதிரியான விஷயத்தில் இந்த மாதிரி இருக்கிற சிலந்தி பூச்சி இருக்குல்ல, இதெல்லாம் வந்து வலை கட்டுறது, வலை கட்டுற விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேது ஓடுது.
ம்.
அதே மாதிரி தான் இந்த ட்ரோன்ஸும் இருக்கும். இந்த ட்ரோன்ஸ் அதாவது இது எல்லாமே நான் வந்து அஸ்ட்ராலஜிக்கல் வைஸாக சொல்கிறேன்.
ம். ம்.
இது வந்து ஒரு சூடோ சயின்ஸு அந்த மாதிரிலாம் நான் சொல்லலை, இந்த ஜோதிட ரீதியான ஒரு காரகம் இதெல்லாம்.
ம்.
அப்போ இதனுடைய இம்பேக்ட் என்ன ஆகுன்னு கேட்டிங்க அப்படின்னா ராகு, அதை தான் சொன்னால் அந்த ராகு கேது ஒரு ஒரு தடவையும் இப்போ கோச்சாரத்தில் இப்படியே கிளம்பி ராகு கேது வந்து மேலே போச்சுன்னா திருவாதிரைக்கு போகும்.
ம்.
அடுத்த அப்போ வந்து மூலத்தில் ராகு வரக்கூடிய காலம், அப்போ ஒரு பயங்கரமான இந்த ரெவல்யூஷன் நடக்கும் டெக்னாலஜியில், புது புது டெக்னாலஜிஸ். அதே மாதிரி என்னென்னா இனிமேல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அது புதுமையோட எக்ஸ்ட்ரீமு. இப்போ நமக்கு நிறைய பேருக்கு தெரியும், அந்த செல்ஸ் எல்லாமே மாற்றுறது எல்லாமே ஸ்பேர் பார்ட்ஸ் மாதிரி ஆகிடும். உங்களுக்கு கண், காது, கிட்னி இது எல்லாமே வந்து ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் தான். அந்த மாதிரி வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி.
ஓ, அதுக்கு ஆர்டிஃபிஷியலாகவே கொண்டு வந்து வச்சு விடுவாங்களா?
அதெல்லாம் வந்து லேப்லேயே தயாரித்து உங்க நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா வந்துடும்.
அதான் ஆர்டிஃபிஷியலா. ஆ.
ஆமாம், இந்த ஸ்டெம் செல் அப்படிங்கிறது அந்த மாதிரி இருக்குது. ஸ்டெம்முங்கிறது ராகு.
ஒத்த தண்டு அப்படிங்கிறது ராகுவை குறிக்கக்கூடியது.
ம்.
இப்போ அதனுடைய ஆதிக்கம் ஜாஸ்தியாகும். நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணலாம், கண்ணு வந்து எனக்கு இந்த மாதிரி ப்ளூ கலரில் கண்ணு வேணும்னு. பட் அதுவும் ரொம்ப கூட கிடையாது, ரொம்ப ரீசெண்டாகவே நடக்கும்.
ம். ம்.
ரொம்ப ரீசெண்டாக இன்னும் ஒரு 20 வருஷத்தில் வந்து வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. நானும் நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ம். இந்த ஏஐனால என்னென்ன இண்டஸ்ட்ரி பாதிக்க போகுது? ஏன்னா ஐடி கம்பெனில இருக்கவங்க பயந்து போயிருக்காங்க.
ம் ம்
நம்ம பாதிக்கப்பட்டுருவோமோன்னு பயந்து போயிருக்காங்க. அந்த மாதிரி IT industry பாதிக்கப்பட போதா?
IT industry மட்டும் இல்லை, இது பாதிப்பு அப்படின்னு சொல்கிறா இது வந்து ஒரு வளர்ச்சியினுடைய ஒரு மாற்றம் தான் அப்படின்னு தான் பார்க்கணும். ராகு கேதுவே வந்து அது வந்து ஒரு பக்கம் வளர்ச்சியை தான் ஏற்படுத்தும். நம்ம அதோட ட்ராவல் பண்ணணும்.
ம். ம்.
ஒரு லிஃப்ட்டு போகுது அப்படின்னா நம்ம அதை பிடிச்சிட்டு போகணும். ஒரு பஸ் போகுதுன்னா அதோட பிடிச்சிட்டு போகணும். அது மாதிரி this will not spoil us. Rahu கேதுனால நமக்கு டெக்னாலஜியினுடைய உருவம் மாறும். அதோட நம்மளும் சேர்ந்து மாறிக்கணும்.
ம்.
எப்பவும் ராகு கேது அப்படியோடைய இம்பாக்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அங்கே இருக்கிற மாதிரி மாறிடணும்.
ம்.
உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு கல்ஃப் கண்ட்ரிக்கு போகிறாரு அப்படின்னா, அங்கே வந்து அவருக்கு ஒரு நல்ல ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கை வளரணும் அப்படின்னா அந்த மண்ணில் இருக்கக்கூடிய விஷயத்தை பயன்படுத்த செய்யணும். இப்போ அங்கே வந்து எங்கே இப்போ ஒருத்தர் வந்து ஒரு கல்ஃபுக்கு போகிறாரு, அப்போ அங்கே வந்து இஸ்லாம் தான் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ அங்கே இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களை மதிச்சிருக்குன்னோன்னா நம்ம அங்கே நல்லா இருக்கலாம். அங்கே என்ன ஏதோ அது மாதிரி.
நிச்சயமா.
அது மாதிரி என்னென்னா இந்த ராகு கேதுனுடைய இதனால தான் இந்த AI உடைய ஸ்டஃப் ஜாஸ்தியாகுது. இப்போ ஏஐனால பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் வர்றதுங்கிறது வளர்ச்சியை தான் நோக்கி தான் இருக்கும் ஒன்று.
ம்.
சரி, அப்போ யார் அந்த வேலை வாய்ப்பு இழப்புகள் அந்த மாதிரியான செக்டர் என்ன? இப்போ கேள்வி கேட்குற நேரம் வந்து மகர லக்னம், அடுத்து வந்து 8ல் தான் கேது இருக்கு.
ம்.
அப்போ யாருக்கு இதனால பெரிய பாதிப்பு அப்படின்னா, உங்களுக்கு வந்து இனிமேல் வரக்கூடிய காலத்தில் வந்து ஒயரு கனெக்டிவிட்டி இது எல்லாமே வந்து ஒயர்லெஸ் விஷயமா தான் இருக்கும்.
ஓ! எல்லாம் வைஃபைக்கு வந்துரும்.
எல்லாமே வைஃபைக்கு வந்துடும்.
சூப்பர். ம்.
நீங்கள் இப்போ இன்ஃபேக்ட் பவர் சார்ஜிங் எல்லாம் கூட வைஃபைக்கு வந்துடும்.
ம்.
அதாவது எப்படின்னா இந்த அஸ்ட்ராலஜிக்கலாக இந்த தலை மட்டும் இருக்கிறது தான் ராகுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ என்னென்னா டிசி கரண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து மேலே மாத்திரம் தான் இருக்கும், அதுக்கு இது இருக்காது. ஆல்டர்னேட்டிவ் கரண்ட்டு தான் ரெண்டு பக்கமும் வேவ் இருக்கும். இந்த ஆல்டர்னேட்டிவ் கரண்ட்டோட கேது அது. இப்போ நீங்கள் கம்பி கம்பியாக ரொம்ப தூரத்துக்கான கம்பிகள் எல்லாம் இல்லாமல் காற்றுலேயே வந்து பவர் சப்ளை அப்படிங்கிற மாதிரி, எனக்கு அதை டெக்னிக்கலாக எப்படி சொல்கிறதுங்கிறது எனக்கு தெரில. Because ஆனால் நான் அந்த மாதிரியும் இருக்கும்.
வரப்போகுதுன்னு தெரியல. பட் அது நடக்க போகுது. ம்.
உங்களுக்கு ஒயரிங்கிற மாதிரியான சிஸ்டம் எல்லாமே வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடும். அதே மாதிரி செயற்கையான கை, கால், நரம்பு இது மாதிரியான இது வந்துடும்.
ம். இப்ப ஆல்ரெடி அது நெறைய வந்துட்டு இருக்கு. இப்ப கூட அம்மா வந்து குடுத்தாங்க.
ஆமாம்
ஒரு லெக் குடுத்தாங்க. நாராயணி அம்மா வந்து ஒரு செயற்கையான கால் குடுத்தாங்க ஒரு பையனுக்கு.
ஆமாம், அது அந்த மாதிரி வந்துடும். இது மாதிரியான உபகரணங்கள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வந்துடும்.
ம்.
இந்த பாதிப்புகள் தான் ஏற்படுமே ஒழிஞ்சு இந்த ஒரு பர்டிகுலர் இண்டஸ்ட்ரி எல்லாம் ஸ்பாயில் ஆகி போயிடும் அப்படின்னு இல்லை. இப்போ அந்த கேமரா வந்தது, அந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி போயிடுச்சுல்ல.
ம். ம்.
நீங்கள் அதுக்கானது அப்படியே ஃபார்வர்ட் ஆகி போகணும். ஆனால் அது அழிஞ்சு போகல.
ஆமா. ம்.
இன்றைக்கி அந்த புகைப்பட தொழிலும் இருக்குது, கேமராவும் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் இது மாற்றம் தான். அந்த ராகு சேர சேர என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அதிலோட அடுத்த வீச்சு நீங்கள் பஸ்ஸை விட்டுட்டு உட்காந்துருந்தீங்கன்னா இருக்க வேண்டியதான்.
ம். ம்.
அதோட ட்ராவல் ஆயிடணும்.
நிச்சயமா.
ராகு வந்து ஸ்பீடாக போகுது, அதோட நீங்கள் ட்ராவல் பண்ணணும்.
அந்த ஆர்டிபிஷியல் அரக்கன் ஒண்ணும் பண்ண போறதில்ல.
ஒன்றும் அரை பறக்க அது நமக்கு ஹெல்ப் பண்ணுறதான்.
ஆ.
எல்லா பிளானட்டும் சார், 9 பிளானெட்டு, 27 நட்சத்திரம், எல்லா நாளும் எல்லாமே நல்லது தான். அதை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறோம்? நம்ம வந்து இந்த ஜோசியம் பார்க்குறோம், பார்த்துட்டு ஒரு அப்படியே இந்த ஒரு மாதிரி முடங்கி உட்காந்துக்கிறதுக்காகலாம் இல்லை. நம்ம அதை பார்த்துட்டு அதில் அதை நம்ம எப்படி நம்மளுடைய இலக்கை நோக்கி பயணம் பண்ணுறது, அதுக்கு வந்து ஜோசியத்தை பயன்படுத்தணும்.
ம்.
முடங்கி உட்காந்துக்கிட்டு அதை ஜோசியத்தை வந்து ஒரு சாக்கா பயன்படுத்தக்கூடாது.
ம். இந்த ஜோசியத்த வந்து ஒரு சாக்கா பயன்படுத்தக்கூடாதுன்றதுனால ஒரு விஷயத்த சொல்றேன். அவங்க சாக்காவும் பயன்படுத்துறாங்க, ஷாக்காவும் பயன்படுத்துறாங்க.
சரி
ஷாக்காவும் சொல்றாங்க, சாக்காவும் பயன்படுத்துறாங்க. அத பத்தி ஒரு விஷயம் கேட்கிறேன் சாமி.
சரி.
என்னன்னா, சனி பெயர்ச்சி உங்களுக்கு வந்துருச்சு.
ம்.
ஏழரை நாட்டு சனி, அஷ்டமத்து சனி, விரய சனி வந்துருச்சு.
ம். ம்.
உங்களுக்கு பெரிய பாதிப்பை உண்டு பண்ண போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம், பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். ஆனா நீங்க அதை வேற ஒரு ஆங்கிள் பார்ப்பீங்க.
சரி.
சனிங்கிறது ஒரு நியாயஸ்தன், சனிங்கிறது ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற இடத்துல இருப்பாருன்னு.
ஆ. ஆமாம், கரெக்டு. ம்.
அந்த கோணத்துல நம்ம ஒரு சொல்லுங்க, சனியை பத்தி பயம் போகட்டும்.
முதல் அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில்.